வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் வந்து கேண்டி, கண்டின்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்காவில். அந்த இடம்தான். இந்த ஓரத்தில் ஃபுல்லாக கடைங்க இருக்கும். நம்ம டி நகர்லலாம் இருக்குமே அந்த மாதிரி நிறைய திங்ஸு, ஹேண்ட்பேக்கு, துணி, அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ ஏன் இவ்வளோ பிஸியாக இருக்குதுன்னா, இப்போ புது வருஷம் வரப்போகுது. இது வந்து சிங்கள நியூ இயரும் தமிழ் நியூ இயரும் ரெண்டும் கலந்து ஸ்ரீலங்காவில் கொண்டாடுறதுனால மக்கள் வந்து ஒரே பரபரப்பாக பிஸியாக இருக்கிறாங்க. ஷாப்பிங் பாருங்கள் அப்படி நடக்குது, ஒரே கூட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மாலுக்கு வெளியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கடை போட்டிருக்குறாங்க. நர்சரிக்கு போனோம், ரொம்ப அழகான செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க அந்த நர்சரியில். இங்கே வந்து விலையும் கம்மி தான். மாத்தளையில் ஒரு வாட்டி 2 செடி வாங்கினோம் நர்சரியில். இது மாதிரி தான் வெளியே போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா பயங்கர விலை சொன்னாங்க, 600 500 ஒரு செடினாங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சிரட்டையில் செஞ்ச நிறைய கரண்டியெல்லாம் வச்சுருக்குறாங்க, தேங்காய் திருகி வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் கிடைக்கும். பக்கத்து கடை வந்து ஊறுகாய் மாதிரி டப்பாவில் வந்து மாங்காய் கட் பண்ணி, பைனாப்பிள் கட் பண்ணி, கொய்யா பழம் கட் பண்ணி, உப்பு மிளகாத்தூள் போட்டு 100 ரூபா ஒரு டப்பா அப்படி விற்கிறாங்க. இது வந்து மண்பானை கடை. ஏன்னா இந்த நியூ இயர்க்கு வந்து மண்பானையில் தான் பால் சோறு செய்வாங்க இங்கே எல்லோரும் காலையில். அதனால் மண்பானை ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. இந்த மாலுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சின்ன சின்ன கடைலாம் போட்டிருக்குறாங்க. இதில் வந்து நர்சரி ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குட்டி குட்டியாக வெள்ளை பூ பூத்துருக்குதுல, அதுதான் ஆண்டி வாங்கினாங்க. அதுவும் நான் வந்து அந்த டபுள் கலர் பூ வாங்கினேன். அதுக்கப்புறம் ஆந்தூரியம் தான் அவங்க எங்கே போனாலும் செலக்ட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வித்தியாசமான நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க. ஆந்தூரியம் பொறுத்த வரைக்கும் 1000 ரூபாய் சொன்னாங்க. ஒரு பர்பிள் கலரில் ஒன்று செலக்ட் பண்ணோம். அது இல்லாத கலர், நம்ம தோட்டத்தில் இல்லை அந்த கலர். இந்த பூவெல்லாம் வந்து வெறும் 200 ரூபா தான். அதனால் இது நியாயமான விலையாக இருந்தது. அதனால் பரவாயில்லன்னு அதை வாங்கினோம். ரோஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் குட்டி குட்டி பூ. நம்ம தோட்டத்தில் வந்து பெரிய பெரிய பூவாக பூக்கும் ரோஸ்லாம். இப்போது நாங்கள் 2 பேர் ஏன் இங்கே சுற்றிட்டு இருக்கிறோன்னா, நாங்கள் கொழும்புலேருந்து வந்துட்டுருக்குறோம். வர வழியில் கேண்டியில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ஒரு மீட்டிங் இருந்துச்சு. சரி, அவர் அதை அட்டன் பண்ணிவிட்டு நான் வரேன், அது வரைக்கும் நீங்கள் சும்மா இங்கே சுற்றிட்டு இருங்கன்னு சொல்லிவிட்டு எங்களை இங்கே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அந்த இந்த டேபிளில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் சமையலுக்கு போடுற சில செடியெல்லாம் இருந்துச்சு. வித்தியாசமான செடிகள் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த ஒரிகானோ, ரோஸ்மேரி, அப்புறம் மின்ட் இருந்துச்சு, பேசில் இருந்துச்சு, லெமன் பாம்னு ஒரு செடி இருக்குது. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான செடிகள்லாம் இருந்துச்சு. நான் வந்து அதில் ஒரிகானோவும் அந்த ரோஸ்மேரி அந்த செடி வாங்கினேன். வாசனையாக இருக்கும். அந்த இலையை கிள்ளி மோந்து பார்த்தா அப்படி வாசனை. இதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கேக்டஸ்லாம் சின்ன சின்ன பாட்டில் போட்டு அழகாக வச்சுருக்கலாம். நம்ம டேபிள்லலாம் வைக்கலாம் இதை வாங்கி. எல்லாமே கொஞ்சம் கம்மி விலை தான். இது வந்து பொம்மை மாதிரி பெயிண்ட் பண்ணி அதுலேயே பாட்டு, அதுக்குள்ளே செடி ஏதாவது வச்சு நம்ம டேபிள்லலாம் வைக்கலாம். இந்த பர்பிள் கலர் ஆந்தூரியம் தான் வாங்கணும். இது இல்லை நம்ம தோட்டத்தில். இதுதான் 1000 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் கம்மி பண்ணி 800 தந்தாங்க.
කැකුළු ආපුවා තියෙන 1000යි, එයා නම් 5000ක්
5000
පැල නැද්ද? පැල තියෙනවා මේ පොහොට්ටුත් එක්ක. මේකද? නෑ.
ஸ்ரீலங்காவே ஒரே பரபரப்பாக இருக்குது. இந்த புது வருஷம்னால இங்கே ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஆர்கிட்லாம் அவ்வளோ அழகாக.
නෑ දාන්නේ. පැකට් නෑ ඉතින් ගලවලා අරන් යන්න පැකට් අවශ්‍ය නම්.
இவங்க இதில் வந்து பர்பிள் இல்லைன்ட்டு வாங்குறாங்க.
පැකට් වල අපි එහෙම හදන්නේ. අපි මේවා හදලා නෙමෙයි. ලෝකල් ඒවා නෙමෙයි.
මේක පැකට්
නෑ ඒවා පැකට් වල හදන්න බෑ. පැල තියෙනවා මේ මල් අපි ඒවම තමයි දෙන්නේ. හැබැයි චූටි පැල ඉතින්. මෙයාලගේ තියෙනවා. සෝරි.
பிங்க் இருக்கு.
මෙයාලා තියෙන මල් එක මෙයාලා 800යි. මෙයාලගේ තියෙන 500.
இங்கே பாருங்க, பிங்க் தான்.
මෙයාගේ තියෙනවා. එයාගේ
இது டபுள் கலரா?
இந்த கலர்.
இப்போது சிட்டி சென்டர் மாலுக்கு வந்திருக்கிறோம் ரெண்டு பேரும். ஷாப்பிங் வரல, சும்மா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். முடிஞ்சால் ஒரு ஐஸ்கிரீம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வருவோம். நியூ இயர்னால ஒரே களைக்கட்டி இருக்குது, பரபரப்பாக இருக்குது.
ஸ்லிப்பர் வாங்கலான்னு பார்க்குறாங்க, பார்ப்போம். இந்த மால்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும் பொதுவாகவே. அதனால் நம்ம வந்து இப்படி சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், பாட்டு பாடிட்டுருக்குறாங்க. அப்படியே ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து புது வருஷத்துக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் கடையிலேருந்து எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் போட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே உட்காந்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே எல்லா ஃப்ளேவரோடும் நல்லா போட்டு ட்ரேயில் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களோட ஐஸ்கிரீம் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது ஏற்கனவே பெரிய கம்பெனி தான். அதுக்கப்புறம் மீட்டிங் முடிச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்தாச்சு. நாங்களும் கண்டியிலேருந்து கிளம்பி மாத்தளைக்கு போயிட்டோம் மக்களே. இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சுது. ஃபுல்லாக ட்ராவலிங்லேயே முடிஞ்சுது. என்னால் எடுக்க முடிஞ்சதை நான் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி கமெண்ட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.